RSS, VHP, bajrangdளம் அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்று ஹரியானாவில் நடைபெற்ற சர்வமத தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஹரியானாவின் ஜிந்த் மாவட்டம் உச்சானாவில் இந்து, முஸ்லிம், சீக்கிய மத தலைவர்களின் ஒற்றுமை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் சங்க தலைவர் ஆசாத் பல்வா, மத கலவரங்களை ஏற்படுத்தும் RSS, VHP, bajrangதளம் அமைப்புகளை தடை செய்ய கோரி தீர்மானம் நிறைவேற்றினார். இந்த அமைப்புகளின் பிரித்தாளும் கொள்கைக்கு நாம் ஆளாக கூடாது என்று கேட்டுக்கொண்டார். ஹரியானா மாநிலத்தை பொறுத்தவரை இதுவரை பெரிய அளவில் மத ரீதியான வன்முறைகள் நடைபெறாத மாநிலமாகும். குறிப்பாக கிராமப்புறங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் காப்பு பஞ்சாயத்து அமைப்புகள் மற்றும் விவசாய சங்கத்தினர் மத ரீதியான மோதல்களுக்கு இடம் அளிக்காமல் இருந்து வருகின்றனர். இதன் காரணமாக நூஹ் மாவட்டத்தில் வன்முறை வெடித்தாலும் அந்த கலவரம் மற்ற பகுதிகளுக்கு பரவாமல் அவர்கள் பார்த்து கொண்டனர். இதற்கு காரணம் அந்த மாநில விவசாயிகள் இந்து முஸ்லிம் வேற்றுமையின்றி செயல்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கடந்த 2020-21 விவசாய சட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது இஸ்லாமிய விவசாயிகள் சக விவசாயிகளுக்கு உறுதுணையாக பல்வேறு உதவிகளை செய்து வந்தனர். இதனால் தொடர்ந்து மத ஒற்றுமை காக்கப்பட்டு வருகின்றது. இதனையொட்டி விவசாயிகள், ஜாட் தலைவர்கள், காப்பு பஞ்சாயத்து தலைவர்கள் அடங்கிய கூட்டத்தில் RSS உள்ளிட்ட அமைப்புகளுக்கு தடை விதிக்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.